அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற விஷயம் எதை பற்றினதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது இப்போ தற்சமயம் ஒரு கடந்த ஒரு 2, 2.5 ஆண்டுகளாக நம்ம பார்த்துட்டோம்னா, இந்த திமுக கட்சி, அதுவும் ஸ்டாலின் தலைமையிலான ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நல்லதுகள் ஓரளவு செஞ்சாலும் குறைகள் தவறுகள் அப்படிங்கிறது நிறையாவே செஞ்சுட்டு வருது. அதை நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இருந்தும் இந்த மத்திய அரசு பாஜக மோடி தலைமையிலான ஒரு மத்திய அரசுனால இந்த கட்சி மேலே, இந்த அரசு மேலே நடவடிக்கைகள் எடுக்கிறதே மிக மிக குறைவாக தான் இருக்குது. அது என்னென்னு பார்த்துட்டோம்னா, மக்களாட்சி தத்துவப்படி வந்து குறைபாடு இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆட்சியை கலைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ஜனநாயக தத்துவத்தை மோடி அவர்கள் சொல்லிட்டு வராரு, அதை கடைப்பிடிச்சிட்டு வராரு. மக்களாட்சி படி கண்டிப்பாக மோடி சொல்கிறது நியாயம்தான். அது மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை இந்த ஆட்சியை கலைக்கக்கூடாது தான். ஆனால் அதை விட இன்னும் ஆழமாக போய் நம்ம இந்திய அரசியலமைப்பு எதை அடிப்படையாக வச்சுதுன்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அந்த அடிப்படையை வச்சு அந்த ஆட்சியை கலைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணணும். சும்மா வெறுமனே இங்கே மணல் கொள்ளையை போட்டு மணல் கொள்ளையை அடித்து எல்லாம் சுத்தமாக வலிச்சு எடுத்துட்டாங்க மணலெல்லாம் எவ்வளவோ ஆறுகளில். அதுக்கு மேலேயும் பார்த்துட்டோம்னா இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சரியான ஒரு திட்டமிடல் இல்லாமலே நிர்வாக திறமையின்மையினால் பேருந்தை திறந்து விட்டுட்டு மக்களில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவரை வந்து ரொம்பவே வேதனைப்பட வச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரு ஆட்சியை நம்ம மக்கள் வந்து மக்களுக்கு ஒரு திருப்தி அளிக்கிற மாதிரி அதாவது வழங்குவது, அந்த ஆட்சியை எப்படி நம்ம கொடுப்பது? நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய அடிப்படை தத்துவமே மேம்பாட்டு முறைகளுக்கு நெகிழும் தன்மையையும் இன்னொன்று தேச விரோதங்கள் பிரிவினைவாதங்கள் போன்றவற்றிற்கு நெகிழாத தன்மையும் கொண்டது தான் நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய அடிப்படை தத்துவம், அடிப்படை கொள்கை. ஆனால் இந்த திமுக கட்சி அந்த மாதிரியா செயல்படுது. எவ்வளவு 6,23,000 கோடி நம்ம வருவாய் கொடுத்த போதும் அதில் நமக்கு நிதியுதவியாக மத்திய அரசு கொடுத்துருக்கிறது 6,96,000 கோடி.
இந்த 6,96,000 கோடி நிதியுதவி கொடுத்தோம், அதுவும் பத்தலை. மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கல, தரக்கூடிய நிதியை வந்து வெளியிடல, கொடுக்கல, தமிழகத்துக்கு கொடுக்கல, வெள்ளம் பாதிப்புகளுக்கு கொடுக்கல அப்படின்னு வாய் கூசாம பொய் பேசிக்கிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின், அப்புறம் திமுக அமைச்சர்கள் மற்றும் பலர். இதில் நம்ம எவ்வளோதான் வந்து இந்த திமுக கட்சிக்கு நிதியுதவி கொடுத்தாலும் எல்லாம் ஓட்டப்பானையில் ஊற்றுற தண்ணி மாதிரி தான். அது ஒரு பக்கம் ஊற்றுனோம்னா இன்னொரு பக்கம் லீக் ஆகிட்டு கசிஞ்சிட்டு வீணாக தான் போகும். அப்போ இந்த மாதிரியான ஒரு கட்சியை நம்ம ஆட்சியில் வச்சுட்டு மக்கள் எப்படி தான் ஒரு நலத்திட்டத்தை வந்து அனுபவிப்பாங்க? என்ன இது வரைக்கும் நீங்கள் திமுக கட்சியினுடைய தலைமையிலான ஆட்சி எடுத்து பாருங்க, எத்தனை நலத்திட்டங்கள் தான் வெற்றிகரமாக அமலுக்கு வந்திருக்குது, செயல்பாட்டுக்கு வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த திமுக கட்சி இன்னும் எப்படி நம்ம ஆட்சியில் உட்கார வைக்க விடலாம்? அதுக்கு மத்திய அரசு தான் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கணும். தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இவர் ஸ்டாலினுடைய இதை வந்து நீக்கிவிட்டு, அதாவது திமுக கட்சி தலைவர் ஸ்டாலினுடைய ஆட்சியை கலைப்பு செஞ்சுட்டு கவர்னர் ஆட்சி, ஆளுநருடைய ஆட்சியாவது கொண்டு வாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலுக்குள்ள ஆயிடுச்சு. விலைவாசிகள் எல்லாம் ஏறி போயிடுச்சு. ஒரு வீட்டு வரியாக இருக்கட்டும், சொத்து வரியாக இருக்கட்டும், மின் கட்டண வரியாக இருக்கட்டும், அல்லது இப்போ ஒரு கட்டுமான பொருட்களினுடைய விலையாக இருக்கட்டும், அதே சமயம் ஒரு பால், காய்கறி இந்த மாதிரியான அத்தியாவசிய தேவை பொருட்களினுடைய விலையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டாரு. கூட்டி வச்சுட்டு போதாக்குறைக்கு அந்த டாஸ்மாக்னு சொல்கிற மதுக்கடையினுடைய விலைகளையும் கூட்டி வச்சுட்டாரு. இவ்வளோலேருந்து வருமானம் வர்றது பத்தலை அப்படின்னா நம்ம யார் இதை குற்றம் சொல்கிறது? இவரை திமுக தலைவர், திமுக கட்சி தலைவர் ஸ்டாலினை தான் நம்ம குற்றம் சொல்ல முடியும். குற்றச்சாட்டுகளை அவர் மேலே தான் நம்ம அடுக்க முடியும். அநியாயத்துக்கு இப்போ சமீபமாக சட்ட பேரவையில் நடந்த ஒரு இதில் ஒரு வாக்குவாதத்தில் நம்ம அதிமுக கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. ஆனால் அவனுங்க எதிர்கட்சியாக இருக்கிற, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கட்சி அதனுடைய அமைச்சர்களும் தலைவர் ஸ்டாலினும் என்ன பண்ணுறாங்கன்னா, சொன்னதையே சொல்லுமாம் கிளிப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன அவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா சொல்றாரு, எல்லா குறைவுகளையும் நிவர்த்தி பண்ணிட்டு அதன் பிறகு பேருந்து நிலையத்தை திறந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. கட்டாயம் இது எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா பேருந்து நிலையத்துல எவ்வளவோ முன்னேற்ற வேண்டிய மேம்படுத்த வேண்டிய கட்டமைப்புகள் அதில் இன்னமும் இருக்குது. அது முறைப்படி நம்ம எல்லாத்தையும் மேம்படுத்தியிருந்தோம்னா இன்னும் ஒரு 4 வருஷம் இழுத்துருந்துருக்கும். அந்த 4 வருஷத்துக்குள்ளார இவங்க ஆட்சி விட்டு போயிருந்திருப்பாங்க. அடுத்த ஆட்சி ஒன்றா எடப்பாடி பழனிசாமி ஐயாவோட தலைமையில் வந்திருக்கும், அல்லது வேற கட்சியினோட தலைமையில் கூட வந்திருக்கலாம். ஆனால் இப்போ அதிமுக திமுக விட்டு ரெண்டுமே மாறி மாறி தான் வராங்க. அது நம்ம பார்க்கறது. ஆனால் நான் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது இதில் இங்கே ஏன் வந்து அவசர அவசரமாக அந்த பேருந்து நிலையத்தை திறந்துட்டு அங்கே ஒரு முறையான ஒரு வசதிகள் இல்லாமல் ஏன் மக்களை வந்து அவஸ்தைக்குள்ளார ஒரு கஷ்டத்துக்குள்ளார வந்து தள்ளணும்? ஏன் வந்து மக்களுக்கு ஒரு தரமான ஒரு மக்களாட்சி இவரால் ஸ்டாலினால் கொடுக்க முடியல? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கலாம்ல. மத்திய அரசு தயவு செய்து இதை எடுத்து வைக்கலாம்ல. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஏன் இப்போ அவசர அவசரமாக திறந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுன, நீ வந்து இப்போ நிதி பத்தலை நிதி பத்தலைன்னு சொல்கிற, அங்கே வேற ஒரு முறையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கல. இன்னொன்று உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் தொடர் தோல்வியாக இருக்குது. கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்தின அதுவும் தோல்வி. அடுத்தது இளைஞர் சேலத்தில் இளைஞர் அணி மாநாடு நடத்தின அதுவும் தோல்வி. இளைஞர் அணி மாநாட்டில் நம்ம செய்திகளில் கண்கூட பார்த்தது தான். இந்த தண்ணி பாட்டில் கேஸு, பிரியாணி அண்டா எல்லாத்தையும் தொண்டர்களும் அமைச்சர்களும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அங்கே போனவங்க சில பேர் பசியோட பட்னியோட திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. இந்த அவல நிலைகள்லாம் ஏன்ப்பா வந்தது? அங்கே பசியோட பட்னியோட மக்கள் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அது ஆட்சியினுடைய குறைபாடு தானே. பசி பட்டினி ஏன் வருது? பசி பட்டினி பஞ்சம் ஏன் வந்து திமுக ஆட்சியில் வருது? இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம்ல. என்னதான் வந்து மத்திய அரசும் இன்னொன்று நம்ம நீதித்துறையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு மனுஷன் ஒரு மாநாட்டுக்கு போறான்னா வந்து அவன் ஏன் வந்து அங்கே ஒரு பட்னியோட வரணும்? அவன் அப்படி பட்னியோட வர்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாநாட்டுக்கு ஏன் போகணும்? ஏன் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கணும்? அவனை யாராவது கட்டாயப்படுத்துனாங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அதை கட்டாயப்படுத்தின ஒன்றா தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, பேருந்துகளை வச்சு வீட்டில் அவன் அவன் பாட்டுக்கு அவனுடைய அன்றாட பிழைப்புகளை அன்றாட தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தவனை பேருந்து வச்சு ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சு பசி பட்டினியோட திருப்பி வீட்டுக்கு அனுப்புனவங்க தான் வந்து இந்த திமுக கட்சி, அதாவது ஆளும் கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த திமுக கட்சி. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து அந்த கட்சியை வந்து தொடர்ந்து பதவியில் உட்கார வச்சிருக்கலாம்? நீங்கள் திமுக கட்சியை ஆட்சி கலைப்பு செஞ்சாலும் எவனும் வாயை திறக்க மாட்டானுங்க. ஏதோ அந்த கட்சிக்காரங்க தான் வந்து ஏதாவது போட்டு டமால் டுமில்னு உடச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்களே ஒழிய அவங்களால எதுவும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் மத்திய அரசுல இருந்து வந்த நிதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே கமிஷனுங்கிற பேரில் நிறைய டெண்டர்களை கொடுக்க வேண்டியது, அதில் நிறைய கொள்ளையடிக்க வேண்டியது. அந்த பணத்தை ஒன்றா வெளிநாட்டுக்கு ஒரு ஹவாலா பணம் மாதிரி கொண்டு போயிட்டு அப்புறம் மறுபடியும் அங்கிருந்து ஒரு முதலீடு மாதிரி கொண்டு வர வேண்டியது, அல்லது இங்கே ஏதாவது ஒரு சினிமாவை எடுத்து சினிமாலாம் தோல்வியாக தோல்வியாக அதுலேயே வந்து அது படம் நல்லா ஓடிச்சு அப்படி ஓடிச்சு இப்படி ஓடிச்சுன்னு சொல்லிட்டு அது வெள்ளை பணம் ஆக்குறது. இந்த மாதிரி வெள்ளை பணம் ஆக்குறதுக்குன்னே பல வழிமுறைகளை வச்சு அதில் கொள்ளையடிக்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற மத்திய அரசு நிதி கொடுப்பதில் ரொம்ப கராராக இருக்கிறதுல அவங்களால கருப்பு பணம் நிறையா உருவாக்க எடுக்க முடியல. அப்படி கருப்பு பணம் எடுக்க முடியாததுனால என்ன ஆச்சுன்னா, தொடர்ந்து மத்திய அரசு மேலே பழியை போட்டுக்கிட்டே வராங்க. இதை உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தயவு செய்து அதை கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் திமுக கட்சியினுடைய ஆட்சி மீது நடவடிக்கைகள் எடுத்தே ஆகணும். அவங்களுக்கு தண்டனை வழங்கியே ஆகணும். யார் யாரெல்லாம் நிதி இது வரைக்கும் வழங்கியதில் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்களோ, 6,96,000 கோடி இந்த காசுக்கு, இந்த பணத்துக்கு என்னென்ன செலவு செஞ்சிருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான வரவு செலவு கணக்குகளை வச்சிருக்கிறாங்க, முழுமையாக ரொம்ப ஆழமாக அலசி ஆராய்ஞ்சு என்ன பண்ணணும்னா அவங்க மேலே தக்க தண்டனையை நடவடிக்கைகளை எடுத்து மக்களுக்கு புரிய வைக்கணும். உண்மை ஒரு மக்களாட்சி தத்துவத்தில் நம்மளுடைய பாரதம் இந்திய அரசியலமைப்பு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறது. ஒரு துளி கூட, ஒரு சதவீதம் கூட இங்கே ஊழல் நடக்காது. அதுக்கு நம்ம இந்திய அரசியலமைப்பு உத்தரவாதம் அப்படிங்கிறத மக்கள் கொடுக்கணும். மக்கள் கொடுத்தாதான் நம்ம இந்திய அரசியலமைப்பு இன்னும் மேம்படும். இன்னும் எதிர்காலத்தில் பல நாடுகளுக்கு நம்மளோட இந்திய அரசியலமைப்பு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். எப்படி நம்ம 1947க்கு பிறகு சுதந்திரம் வாங்கின பிறகு நம்ம எப்படி அந்த ஆஸ்திரேலியா, அப்புறம் America, England, Italy, Germany, Japan, இந்த மாதிரி பல நாடுகளினுடைய அரசியலமைப்பை நாம் எடுத்து படித்து பார்த்து நமக்கு தனி ஒரு அரசியலமைப்பு உருவாக்கணுமோ, அது மாதிரி அரசியலமைப்பு கட்டமைப்பு இன்னும் வளர்ச்சி பெறாத நாடுகள் நம்மளுடைய அரசியலமைப்பை எதிர்காலத்தில் எடுத்து நம்ம படித்து அதை நம்ம அவங்களுடைய கட்டமைப்பை வலுப்படுத்திக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம மத்திய அரசு திமுக கட்சி நடத்தும் மக்களாட்சி மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். அந்த நடவடிக்கைகள் மிகவும் கடுமையாக இருக்கணும். மிகவும் கடுமையான வந்து ஒரு பைசா கூட எங்கேயும் வீணாகாத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு பைசாவும் அது மக்களினுடைய உழைப்பு. மக்களினுடைய உழைப்பு தான் நம்ம இன்னைக்கு திமுக கட்சி விளையாடிக்கிட்டே இருக்குது. அதுவும் வந்து ஒரு கேலி கூத்தாக்கிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த மரம் மண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. மரம் மண்டு அப்படிங்கிறது நம்ம தமிழில் மண்டுங்கிறது தவளையையும் மர அப்படிங்கிறத மறதிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற அந்த மரமண்டு என்ன பண்ணணும்னா, அதாவது தன்னுடைய கூட்டத்தில் முன்னால் ஒரு தவளை பாம்பால் அந்த அதுவும் அந்த மழை காலம் வரும்போது தவளை என்ன பண்ணும்னா கத்தி கத்தி குரல் எழுப்பி தன்னைத்தானே வந்து காட்டி கொடுத்துக்கும். பாம்புக்கு தவளை இருக்கிற இடத்த காட்டி கொடுத்துக்குமா. அப்படியே அந்த தவளை காட்டி கொடுத்ததுக்கப்புறம் அந்த தவளையை வந்து விழுங்கிட்டு போயிடும் பாம்பு. ஆனால் அந்த இதெல்லாம் பார்த்துருந்தும் கூட என்ன பண்ணும்னா தவளை மீண்டும் மீண்டும் மழை காலம் வந்து மழை பெஞ்சு அந்த குளிர் ஏற்படும் போது திரும்ப திரும்ப என்ன பண்ணணும்னா அந்த தவளை கூட்டத்தில் இருக்க ஒவ்வொரு தவளையும் இது மாதிரி ஒலி எழுப்பி எழுப்பி தான் இருக்கிற இடத்த காட்டி கொடுத்துக்குமா. காட்டி கொடுத்து பாம்பு கிட்ட மாட்டிக்கும். இது எதனால் வந்து சொன்னாங்க அப்படின்னா, ஒரு மறந்து மறந்து திரும்ப திரும்ப செஞ்ச தவறையே வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த கதையில சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த திமுக கட்சியும் என்ன தவறு செஞ்சாலும் திரும்ப திரும்ப அதே தவறு தான் செய்வாங்க. கேட்டால் திராவிட மாடல்னு சொல்லுவாங்க. அந்த திராவிட மாடல் மீது வந்து நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு நம்மளால இந்திய அரசியலமைப்பு கட்டமைப்பை இன்னும் வலுப்படுத்த முடியாதா? இந்த திமுக கட்சிங்கிற ஒன்று எத்தனை பேர் தான் வந்து இன்னுமே முட்டாளாவே வந்து வச்சிருக்கோம். அந்த கட்சியில இருக்கிறவங்களுடைய அறிவு வளர்ச்சியை வளர வேண்டாமா? அவங்க குழந்தைகள், பேர குழந்தைகள், பேத்திகள், இன்னொன்று பெண்கள், ஆண்கள், இந்த மாதிரியான சமூகத்தை சேர்ந்தவங்க, அந்த திமுக கட்சியில் இருக்கிறவங்களுடைய வம்சத்துல வந்தவங்களும் வந்து கொஞ்சம் அறிவு வளர்ச்சி பெற வேண்டாமா? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் கமிஷனுக்கே வந்து வேலை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க? இந்த டெண்டருங்கிற மாதிரியான இதெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுவும் தெரிஞ்சவனுக்கு, சொந்தக்காரனுக்கு, பையனுக்கு, பேரனுக்கு இந்த மாதிரியான ஒரு டெண்டர் கொடுத்துக்கிட்டு இன்னும் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் அதில் பங்கு பெறணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், எல்லாரும் வாய்ப்புகளை பயன்படுத்தணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக நான் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே அரசியலமைப்பினுடைய கட்டமைப்பு, அதனுடைய மேம்பாட்டு திட்டங்கள் எல்லாம் வளர்ச்சி பெறும். அப்படி இருக்கிறத விட்டுட்டு இப்போ ஆட்சி கலைக்க முடியாது, அதை பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, அல்லது திமுக கட்சியினுடைய ஆட்சி மேலே எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு என்னன்னா மக்கள் எந்த அளவுக்கு வளர்றாங்களோ அந்த அளவுக்கு மறுபடியும் வீழ்ச்சி அடைவாங்க. வீழ்ச்சி அடையிறது மறுபடியும் வளர்ச்சி அடையுது. ஏற்கனவே வளர்ந்துருக்காங்கன்னா அந்த வளர்ந்த கட்டத்துல இருந்து இன்னும் அதை விட மேம்பட்ட ஒரு கட்டமைப்புக்கு வளர்ச்சி அடைய வைக்கிறது தான் நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய அடிப்படை நோக்கம். அப்படி இல்லாம இப்போ வளர்ச்சி அடைகிறாங்கன்னா திமுக கட்சி வந்தாங்கன்னா திரும்ப அவங்களை வீழ்ச்சி அடைய வைக்கிறாங்க. இது என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கட்சியும் அதாவது மக்களுடைய பேராதரவுல ஆட்சிக்கு வரும்போது அவங்க எடுக்கிற உறுதிமொழியில இதையும் சொல்லணும். எங்களால் வந்து மக்களுக்கு ஏதாவது வீழ்ச்சி ஏற்பட்டால் அந்த தருணத்தில் நாங்கள் எங்களுடைய ஆட்சியை நாங்களாகவே கலைத்துக் கொள்வோம். நிதி மற்றும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எங்களால், எங்கள் கட்சியினால் அல்லது எங்கள் கட்சியில் உள்ள உறுப்பினர்களால் அல்லது அமைச்சர்களால் அல்லது தொண்டர்களால் ஏதேனும் பங்கம் விளைந்தால் கண்டிப்பாக அதுக்கு முழு பொறுப்பையும் இந்த கட்சியே ஏற்கும். அது சம்பந்தமான நஷ்டீடுகளை இந்த கட்சியே கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் என்ன பண்ணணும்னா வந்து கொஞ்சம் நம்ம அரசியலமைப்புல ஏற்கனவே இருந்ததுன்னா அதை ஒரு உறுதியாக வந்து இன்னும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கட்சி மேலே செயல்படுறதுக்கு அவங்கள வலியுறுத்தணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை சேர்த்துட்டு பொருளாதார ஒரு இழப்பு, பொருளாதார வீழ்ச்சி, பணப்புழக்கம், அப்புறம் விலைவாசி உயர்வு, அப்புறம் பணவீக்கம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அந்தந்த மாநில கட்சிகளே பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா இப்போ ஸ்டாலின் அவர்கள் கட்சியை பொறுப்பு ஏற்றுக்கிட்டது வந்து முதல்வர் பதவியில் உட்காந்ததுலேருந்து ப்ராஜெக்ட்டுன்னு பார்த்துட்டோம்னா எதுவும் ரெடி பண்ண முடியல. அதாவது நான் சொல்கிறது என்னுடைய REAL CONFIDENCE குழுனால வந்து ரெடி பண்ணவே தயார் பண்ணவே முடியல. ஏன்னா என்னுடைய காணொலியிலே பார்த்துருப்பீங்க, என்னுடைய பதிவுன்னு பார்த்துருப்பீங்க. பெரிய அளவில் நான் அதாவது எடப்பாடி பழனிசாமி ஐயா இருந்த காலகட்டமும் சரி, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா முதல்வராக இருந்த காலகட்டமும் சரி, அப்போ இருந்த நிறையா ஒரு முன்னேற்ற நடவடிக்கைகளுக்கான ஒரு அடிப்படை தத்துவங்களை இப்போல்லாம் ஒன்றும் தயார் பண்ணவே முடியல. இப்போ ஏதாவது தயார் பண்ணலான்னு பார்த்துட்டோம்னா அது எங்கே சுற்றினாலும் ஒரே புள்ளியில் வந்து நிற்கிது. அது என்ன புள்ளி, என்ன ஒரு விஷயம்னு பார்த்துட்டோம்னா, இவங்க ஸ்டாலின் அவர்கள், அதுவும் எந்த ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் அல்லது திமுக ஆட்சி கலைக்கப்பட வேண்டும், திமுக கட்சியின் நிர்வாக திறமையின்மையினால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் ஆட்சியானது கலைக்கப்பட வேண்டும், அல்லது மோடி தலைமையிலான மத்திய அரசு அந்த திமுக கட்சியின் நிர்வாக திறமையற்ற ஒரு ஆட்சியின் மீது தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதற்கு உயர்நீதிமன்றங்கள், அப்புறம் உச்சநீதிமன்றம் ஆகியவைகள் தகுந்த ஒரு அதிகாரத்தை கையில் எடுத்து முறைப்படுத்த வேண்டும், ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆளுநர் ஆட்சி வந்தாலும் பரவாயில்லை, சூழ்நிலை, ஒரு நிதி நெருக்கடி, விலைவாசி உயர்வு இதெல்லாம் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் மக்களுக்கு தேவையான அடிப்படை தத்துவங்கள் மற்றும் ஒரு புதிய படைப்புகளை கொண்டு வருவதில் மிகவும் சிக்கலாக இருக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு எந்த ஒரு ஆராய்ச்சியோ இல்லை ஆய்வுகளையோ இந்த ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் ஏற்படுத்த முடியவில்லை. முன்பிருந்த ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா இருந்தாலும் ஒரு மாதத்தை ஓட்டிக்கொள்வோம், ரொம்பவே இறங்கி வேலை செஞ்சோம். ஆனால் இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் ஒரு வேலையும் செய்ய முடியல. எங்கே பார்த்தாலும் ஒரே பஞ்சமாக இருக்குது, பஞ்சப்பாட்டாக இருக்குது, ஒரு விலைவாசி உயர்வாக இருக்குது. ஒரு வீடு போய் உட்காரணுன்னா கூட கட்டுமான வரி, அதாவது கட்டுமான பொருட்களுடைய விலைவாசி உயர்வு, அப்புறம் இன்னும் காய்கறிகளுடைய விலைவாசி உயர்வு, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களாகிய எங்களை பாதிக்கிறது, பெரிய அளவில் பாதிக்கிறது. இதற்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்வார்? ஸ்டாலினையே கூப்பிடுங்க, உட்கார வைங்க. யார் வேணாலும் என்னையும் கூப்பிட்றீங்களா? கூப்பிடுங்க, நானும் வரேன். என்னுடைய குழு வேணாலும் நான் வந்து கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் அப்போ உட்காருவோம். நீங்கள் என்னென்ன வந்து ஆட்சியை வந்து நடத்துனீங்க அப்படிங்கிற அந்த ஆட்சியினுடைய குறைபாடு லட்சணத்தை நானும் சொல்கிறேன். எந்தெந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னைக்கு சம்பாதிக்க முடியாமல் எந்த அளவுக்கு திணறி கொண்டு இருக்கிறாங்க, அந்த விஷயம்லாம் வந்து நான் போட்டு போட்டு வைக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள், கேளுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நடக்கிறதுல இருந்து தூங்குற காலையில் எழுந்து நடக்கிறதுல இருந்து நான் இரவு தூங்க போகிற வரைக்கும் எல்லா எதை தொட்டாலும் பிரச்சனை. இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு ஆதாரபூர்வமாகவே நான் கொடுக்குறேன். நீங்கள் வேணாலும் என்னை அழைக்கலாம். எந்த நீதிமன்றத்துக்கு வேணாலும் நான் வரதுக்கு தயாராக இருக்கேன். ஆகவே மத்திய அரசானது, இந்திய அரசியலமைப்பானது இந்த திமுக கட்சியின் ஆட்சியின் மீது நடவடிக்கை எடுத்து ஒரு புதுமை ஆன ஒரு சமூகத்தை, ஒரு சூழ்நிலையை இங்கு உருவாக்க வேண்டும், கட்டமைக்க வேண்டும். அல்லது ஏற்கனவே கட்டமைத்த ஒரு கட்டமைப்புகளை, அதாவது மேம்படுத்தின கட்டமைப்புகளை இன்னும் வலுப்படுத்த வேண்டும், அதில் உள்ள குறைபாடுகளை நீக்க வேண்டும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக நான் சொல்லிக்கிறேன். இந்த காணொலியை வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. யாருன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைபராக ஆகாதவங்க, ஏன்னா சப்ஸ்கிரைபராக ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து என்னுடைய காணொலியை நீங்கள் கண்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது. சப்ஸ்கிரைபராக ஆகலைன்னா சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபராக ஆகிட்டீங்க அப்படின்னா என்னுடைய அடுத்தடுத்த காணொலி உங்களுக்கு உங்களுடைய மொபைலை தேடி ஒரு ஒரு ஒலியோட சப்தத்தில் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தும். அப்போ நீங்கள் வந்து அடுத்தடுத்த காணொலியை எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் வந்து பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.